வணக்கம். இந்த மரத்தை நல்லா பாருங்க, இதுல நிறைய பூக்களா இருக்கா? இந்த பூக்கள் பார்த்தீங்கன்னா ஒன்று சிவப்பு கலர்ல இருக்கு, இன்னொன்று வயலட் கலர்ல இருக்குல்ல. இந்த வயலட் கலர்ல இருக்கிற அந்த பூவை மட்டும் நீங்க பறிச்சுக்கோங்க. இது நல்லா கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க, இந்த மரம் தானான்னு. இந்த மரம் வந்து வலம்புரி இடம்புரி. ஏன் இப்படி சொல்றாங்கன்னா, இதோட காய் வந்து வலது பக்கமும் வளரும், இடது பக்கமும் வளர்றதுனால வலம்புரி இடம்புரின்னு சொல்றாங்க. இப்படி எங்கேயாவது பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வயலட் கலர்ல இருக்கிற பூவை எடுத்துட்டு அதுல ஒரு ஹோல் மாதிரி இருக்கு, அதை உறிஞ்சிங்கன்னா ஒரு சூப்பரா ஒரு நெக்டார் இருக்கும். அதாவது ஹனி பீ வந்து ஹனி வந்து யாரால தயாரிக்கப்படுதுன்னா பீயால தயாரிக்கப்படுது. இது வந்து நெக்டார்னு சொல்லுவாங்க. ஃப்ரூட் ஃப்ளவருக்குள்ள இருக்கிற அந்த சுவையான ஒரு நீரை வந்து நெக்டார்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப சூப்பரா இருக்கு.
எங்க எனக்கு ஒன்று.
வணக்கம், நான் வந்து விவேக் வெள்ளத்துறை. நான் வந்து ராஜபாளையம் ராஜூஸ் காலேஜில் நேச்சர் கிளப்ல இருந்து இங்கே நம்ம கலெக்டரோட ப்ரோக்ராமுக்கு வந்திருந்தோம். இங்கே ஒரு 35 டீச்சர்ஸ் வந்திருக்காங்க. இந்த வலம்புரி இடம்புரி அந்த ஜூஸ் வந்து எல்லாருக்கும் கொடுப்போம். எல்லாரும் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லட்டும். சார் சாப்பிட்டு பாருங்க சார்.